Hello world for ever. இப்போ ஒரு சில பேருக்கு வந்து என்ன டவுட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து ஆல் அவுட், குட் நைட் இந்த மாதிரி லிக்விட் ஐட்டம்லாம் வந்து கொசு வந்து விரட்டுறதுக்கு வந்து நம்ம பயன்படுத்துகிறோம். ஸோ இந்த கொசு விரட்டிகள் வந்து மனிதனுக்கு வந்து இதனால வந்து தீங்கு விளைவிக்குமா, அதோடைய அந்த ஆவியை வந்து நம்ம சுவாசிக்கும் போது இந்த மாதிரி கேன்சர் இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்து உண்டாக்குமா அப்படின்னு சொல்லி சில நில நிறைய பேருக்கு வந்து டவுட். ஸோ அதை பற்றி நான் கேட்டாங்க. ஸோ அதை பற்றின இன்ஃபர்மேஷன் தான் பார்க்க போகிறோம். Anyway, என் Pandi Pandi statement. So இந்த கொசு விரட்டக்கூடிய இந்த all out, good night, so இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பைரித்ராய்டு காம்பவுண்ட் அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்கு. ஸோ அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு முன்னாடி இந்த கொசு விரட்டி வந்து எப்படி செயல்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதுக்குள்ள வந்து ஒரு சால்வெண்ட் வந்து இருக்கும். ஸோ அதுக்கடுத்து ஒரு கார்பன் ராடு மாதிரி இருக்கும். அதுக்குள்ள வந்து இந்த கொசு அழிக்கக்கூடிய ஒரு மருந்து ஒன்று இருக்கும். ஸோ இந்த கார்பன் ராடு வந்து ஹீட் ஆகி நம்ம பிளக்ல மாட்டும் போது ஹீட் ஆகி அது வந்து எவாப்ரேட், அதாவது ஆவியாகி கொசுவை வந்து விரட்டுது அப்படின்னு சொல்லி நமக்கு வந்து தெரியும். ஸோ அந்த பைரித்ராய்டு காம்பவுண்ட் அப்படின்னா வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, இயற்கையிலேயே இப்போ வந்து சூரியகாந்தி பூவில எல்லாம் பார்த்தீங்கன்னா இயற்கையிலேயே வந்து ஒரு அந்த கொசு மாதிரி இருக்கக்கூடிய ஒரு உயிரியை வந்து அழிக்கக்கூடிய திறனுடைய ஒரு சால்வெண்ட் மாதிரி வந்து சுரக்கும். ஸோ அதை வந்து மாடிஃபை பண்ணி உருவாக்கக்கூடியது தான் வந்து இந்த ஆல் அவுட், குட் நைட் இந்த மாதிரி ஐட்டங்கள்லாம். ஸோ அதனால இயற்கையாகவே அந்த விரட்டக்கூடிய அந்த நுண்ணுயிரி அந்த இதை விரட்டக்கூடிய இதை வந்து மாடிஃபை பண்ணி தான் இது பண்ணிருக்காங்க. ஸோ அதனால இதுக்கு வந்து பிரச்சனை வந்து கிடையாது அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ பட் இது வந்து எப்படி வந்து செயல்படுது, செயல்பட்டு அந்த கொசு வந்து விரட்டுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து உடம்புல வந்து நரம்புகள், திசுக்கள் அந்த இடத்துல வந்து சோடியம் சேனல் அப்படின்னு சொல்லி ஒன்று ஆக்டிவேட் ஆகும். ஸோ அதை வந்து ஆல்வேஸ் ஆக்டிவேட் பண்ணி விட்டா அது வந்து தொடர்ந்து ஆக்டிவேட்டே ஆகிட்டே இருந்து செயலிழந்துடும். ஸோ அது போல அது மாதிரி தான் வந்து கொசுகளுக்கு கொசுக்கு வந்து கொசு மற்ற ஏதாச்சும் ஒரு நுண்ணுயிரிகளுக்கு அந்த இதை வந்து அந்த சால்வெண்ட்டை வந்து சுவாசிக்கும் போது அந்த அந்த திசுக்கள் அந்த நரம்புகளுக்கு இடையில உள்ள அந்த சோடியம் சேனலை ஆல்வேஸ் ஆன் பண்ணி விட்டுரும். ஸோ அப்போ ஆல்வேஸ் ஆன் பண்ணி விட்டா வந்து அது வந்து இறந்துரும். ஸோ இந்த மாதிரி தான் செயலிழந்து இறந்துரும். ஸோ இந்த மாதிரி பேசிக் கான்செப்ட் தான் வந்து செயல்படுது. அப்போ வந்து மனிதனுக்கு வந்து இதனால வந்து தீங்கு விளைவிக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேக்சிமம் வந்து இதனால வந்து தீங்கு கிடையாது அப்படின்னு சொல்லப்படுது. அதன் அதாவது டாக்ஸிக் ரிலேட்டடான நிறைய ரிசர்ச் வந்து பண்ணியிருக்காங்க. எந்த ஒரு ப்ராப்ளம் வந்து மனிதனுக்கு வந்து வர்றதில்லை அப்படின்னு சொல்லப்படுது இந்த இந்த கொசு விரட்டிகள் மூலியமாக. பட் இந்த அலர்ஜி இருக்கிறவங்க அதை சுவாசிக்கிறது மூலியமாக ஏதாச்சும் சம் சிம்டம்ஸ் வந்து தென்படலாம். ஸோ இந்த மாதிரி அலர்ஜி இருக்கிறவங்களுக்கு வேணா ஒரு சில பேர் வந்து இதை வந்து யூஸ் பண்ணாமல் இருக்கிறது வந்து நல்லது. அதாவது அவங்கவுங்க உடம்புக்கு ஏற்றவாறு அலர்ஜி ஏற்படும் போது அதை வந்து பார்த்து யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ அது போக மற்றபடி இந்த ஆல் அவுட், இந்த குட் நைட், ஸோ இந்த மாதிரி ஐட்டங்கள்ல இருந்து அதிகமாக வந்து மனிதனுக்கு வந்து எந்த ஒரு தீங்கும் இல்லை அப்படின்னு சொல்லி தான் ரிசர்ச் வந்து சொல்லப்படுது அப்படின்னு சொல்லி ஸ்டடி வந்து சொல்லுது. ஸோ அதை